மரியாதைக்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் அலுவலர்களுக்கும், சட்டத்துறை செயலாளர் மற்றும் அலுவலர்களுக்கும், அரசு அச்சகத்துறையினருக்கும், சட்ட ஆட்சிமொழி ஆணையத்தின் உறுப்பினர்கள், மொழிபெயர்ப்பாளர்கள் மற்றும் அலுவலர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வங்கிக் கடனை திரும்ப செலுத்தாத வழக்கில் தொழிலதிபர் விஜய் மல்லையாவுக்கு மும்பை சிறப்பு நீதிமன்றம் பிடிவாரண்ட் பிறப்பித்துள்ளது. இரண்டாயிரத்து ஏழு முதல் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டிற்கு இடைப்பட்ட காலத்தில் விஜய் மல்லையா மற்றும் அவரது நிறுவனத்திற்கு வழங்கிய நூற்று எண்பது கோடி ரூபாய் கடனை திரும்ப செலுத்தாததால் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி தரப்பில் புகார் தெரிவிக்கப்பட்டது. இது தொடர்பாக விஜய் மல்லையா உட்பட பத்து பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ள நிலையில் இந்த வழக்கு மும்பை சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று வந்தது. குற்றம் சாட்டப்பட்ட பத்து பேருக்கும் சம்மன் அனுப்பப்பட்ட நிலையில் விஜய் மல்லையா ஆஜராகாததால் அவருக்கு மும்பை சிறப்பு நீதிமன்றம் பிடிவாரண்ட் பிறப்பித்துள்ளது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சியின் வேட்பாளராக ஜோ பைடனுக்கு பதில் மிச்செல்லா ஒபாமா வேட்பாளராக போட்டியிட வாய்ப்பு உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. வரும் நவம்பர் மாதம் அமெரிக்க அதிபர் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் கடந்த ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அதிபர் ஜோ பைடனுக்கும் முன்னாள் அதிபர் டிரம்புக்கும் இடையே விவாதம் நடைபெற்றது. அப்போது ஜோ பைடன் தடுமாற்றத்துடனும் மக்களுக்கு புரியாத வகையிலும் பதிலளித்ததாக சர்ச்சை எழுந்தது. இதனால் அவருக்கு பதிலாக முன்னாள் அதிபர் பராக் ஒபாமாவின் மனைவி மிச்செல்லா ஒபாமாவின் பெயர் பரிசீலிக்கப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஐரோப்பிய கால்பந்து சாம்பியன்ஷிப் தொடரில் ஜார்ஜியாவை வீழ்த்தி ஸ்பெயின் காலிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளது. பதினேழாவது ஐரோப்பிய கால்பந்து சாம்பியன்ஷிப் போட்டி ஜெர்மனியில் நடைபெற்று வருகிறது. இதில் கலோன் நகரில் நடந்த நாக் அவுட் சுற்று ஆட்டத்தில் முன்னாள் சாம்பியனான ஸ்பெயின் ஜார்ஜியாவுடன் மோதியது. தொடக்கம் முதலே ஆதிக்கம் செலுத்திய ஸ்பெயின் அணி நான்குக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் ஜார்ஜியாவை வீழ்த்தி காலிறுதிக்கு முன்னேறியது.
தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் மதிய உணவு சாப்பிட்ட பள்ளி மாணவர் பரிதாபமாக உயிரிழந்தார். செங்கோட்டையைச் சேர்ந்த செல்வகுமார் என்பவரின் ஒன்பது வயது மகன் அசோக் கச்சேரி காம்பவுண்ட் அரசு பள்ளியில் நான்காம் வகுப்பு படித்து வந்தார். வழக்கம் போல பள்ளிக்கு சென்ற அசோக் மதிய உணவு இடைவேளையின் போது வீட்டில் இருந்து கொண்டு வந்திருந்த சாம்பார் சாதத்தை சாப்பிட்டுள்ளார். சிறிது நேரத்தில் அசோக் வாந்தி எடுத்து வலியால் துடித்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சிறுவன் பரிதாபமாக உயிரிழந்தார். இது தொடர்பாக போலீசார் விசாரித்து வருகின்றனர். சனாதனம் தழைக்க வேண்டி உத்தரகாண்டில் இருந்து ராமேஸ்வரம் வரை தவழ்ந்தே செல்லும் பயணத்தை ராஜஸ்தானைச் சேர்ந்தவர் மேற்கொண்டுள்ளார். ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த ராஜகிரி மகாராஜ் என்பவர் இந்தியாவில் சனாதனத்தின் மரபுகளை எழுப்புவதற்காகவும் நாட்டில் அமைதி, சகோதரத்துவம் போன்றவை மேம்படுத்துவதற்காகவும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் உத்தரகண்ட் மாநிலத்தில் உள்ள கங்கோத்ரியில் இருந்து இந்த பயணத்தை தொடங்கியிருக்கிறார்.
कहाँ से आप निकला?
हम गंगोत्री उत्तराखंड से।
கங்கோத்ரி உத்தரகாண்ட்ல இருந்து இவர் புறப்பட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல புறப்பட்டு இருக்கிறாரு. மூவாயிரத்தி அறுநூறு மூவாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் அவர் வந்து கும்பிடுதளம் போட்டு வந்துகிட்டு இருக்கிறாரு. இப்போ பாத்தீங்கன்னா அவரு கப் கப் பहुंचेगा
अभी पंद्रह दिन में पहुंच जाएंगे, पंद्रह महीने में पूरा हो जाएगा।
அது இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ அடுத்த இந்த இந்த ஒரு பதினஞ்சு நாள்ல அவர் போய் சேர்ந்துருவேன்னு சொல்றாரு. ராமேஸ்வரத்துல கும்புதளம் போட்டு போயிட்டு இருக்கா. உலக நன்மை.